இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது தமிழில் வந்து நம்ம கொத்தவரங்கான்னு சொல்லுவோம், ஒரியால வந்து குவாருன்னு சொல்லுவாங்க. இந்த கொத்தவரங்காய் வச்சு ஒரு பத்து கொத்தவரங்காய் இருந்தால் போதும், செம்ம சூப்பரான ஒரு குழம்பு. நீங்கள் மீன் குழம்பெல்லாம் செய்யும்போது கூட இவ்வளோ டேஸ்டியாக இருக்காது, அவ்வளோ டேஸ்டியாக நம்ம பண்ணலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிட்டு கொஞ்சமாக வேக வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றிடலாம். ஏன்னா அது பித்தம்னு சொல்லுவாங்க, தலை சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். கோவாருன்னா மேக்ஸிமம் டென் பீஸ் ରହିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଗୋଟେ ତରକାରୀ କରିପାରିବ। ଏଇଟା ଆମ ମାଛ ତରକାରୀ ନା ସେମିତି ଟେଷ୍ଟ ଆସିବ।
ଏତେ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି
ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସିଝିକି ସେ ପାଣି ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ, ଫୋପାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଗୁଆର ନା ସେମିତି ପାଣି ଖାଇବ ତ ସେ ଚକର ଆସିବ କହିବ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ସିଝିଲା ପରେ ଛୋଟ ପିଆଜ ମିଳିବ ତ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଛୋଟ ପିଆଜ ନାଇଁ ତ ବଡ଼ ପିଆଜ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ପିଆଜ କିଛି ମସଲା ବେଶୀ କ'ଣ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଖାଲି ଟମାଟର ନା ଟିକେ ପେଷ୍ଟ କରିବ ତ କରିବ, ନାଇଁ ତ କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରିପାରିବ। கொத்தவரங்காய் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக ஃப்ரை பண்ணால் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். என்னோட மொபைல் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால நான் ஒரு இடத்துல செட் பண்ணால் அது இன்னொரு இடத்துல வந்து கரெக்டாக சேஞ்ச் ஆகி நிற்குது. பாதி வந்து கட்டான மாதிரியே வருது. அது ஒவ்வொரு வாட்டியும் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துன்னு இருக்கேன். அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணோம். ஏன்னா வைக்கிற இடம் வந்து கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது, அந்த மொபைல் ஸ்டாண்ட் வைக்கிற இடம். என் மொபைல் ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗୋଟେ ଜାଗାରେ ଫିଟ୍ କରୁଛି, ଆଉ ଗୋଟେ ଜାଗାରେ ଚେଞ୍ଜ ହେଇକି ଅଛି।
ஸ்டாଣ୍ଡனா
ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସବୁପଟେ ଚେକ୍ କରିକି କରିବା ପାଇଁ ଅଛି। ଟିକେ ଟିକେ ପ୍ରୋବ୍ଲେମ୍, ସେଇଟା ପାଇଁ ଭିଡ଼ିଓ ବି ଟିକେ ଡିଲେରେ ଆସୁଛି। ତେଲ ପକେଇକି ଭଲ ତେଲ ୟୁଜ୍ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ, ବାଦାମ ତେଲ ସେଇଟା ପକେଇକି ତାପରେ ଟିକେ ସୋରିଷ, ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கடலை எண்ணெய் யூஸ் பண்ணால் செம்ம சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். இது காலையில் பண்ணுறதால டைம் கிடைக்கும் போது மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். கிரேவி வந்து நம்ம புளி ஊற்றி பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை புளி போடாமல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி புளி போடாமல் தான் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்கேஸ் ஒரு தக்காளி போட்டு கொஞ்சம் புளி போட்டிங்களானாவும் சேம் டேஸ்ட் தான் வரும். அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராகவும் இருக்கும். ଏ ଗୋୱାର ନା ତମିଲନାଡୁରେ ଇମଲି ପକେଇକି ବି କରିପାରିବ। ଇମଲି ପକେଇବ ତ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ଆଜି ଇମଲି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ବୋଲ ଦେଶୀ ଟମାଟର ନା ତିନିଟା ଟମାଟର ବୋଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି। ଇନକେସ୍ ଟମାଟର ଘରେ ନାହିଁ ନା, ଗୋଟେ ଟମାଟର ୟୁଜ୍ କରିକି ତାପରେ ଟିକେ ଇମଲି ପାଣି ୟୁଜ୍ କରିବା, ସେ ଟାଇମ୍ରେ ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପିଆଜ ଟିକେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର।
ପିଆଜ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଟମାଟର ସାଙ୍ଗରେ ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ପକେଇକି ପେଷ୍ଟ କରୁଛି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। தக்காளி நீங்கள் எப்பவுமே பேஸ்ட் பண்ணும்போது இன்கேஸ் உங்களுக்கு கொத்தமல்லி ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் கொத்தமல்லி அது கூட போட்டு கிரைண்ட்
ரொம்ப சூப்பரான டேஸ்டியாக
ஸ்மெல்லும் வரும், குழம்பும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். ஃபுல்லாக இஞ்சி பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்ட உடனே தக்காளி போட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து ஒரு கிலோ ஃபிஃப்டி ருபீஸ். நல்லா ரெட் கலரில் பழுத்துட்ருக்கு இங்கே ஹைதராபாத்தில். சென்னையில் எவ்வளோ ரேட்டுன்னு அது தெரில எனக்கு. டொமேட்டோ என்ன பொல்லோ பச்சைக்கு வச்சுன்னா ரெட் கலரில் சே டொமேட்டோ யூஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଏ ହାଇଦ୍ରାବାଦରେ ନା ଗୋଟେ କିଲୋ ଫିଫ୍ଟି ରୁପିସ୍ ଟମାଟର ମିଳୁଛି, ବୋଲ ଅଛି
ரெட் கலரில் மிளୁଛି।
ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ବି ଫ୍ରେଶରେ ମିଳୁଛି ହାଇଦ୍ରାବାଦରେ। ସବୁ ସିଜନ୍ ଭେରାଇଟି ଭେଜିଟେବଲ୍ ନାହିଁ, ସବୁ ଟାଇମ୍ରେ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ମିଳୁଛି, ପଣସ ଆଉ ପୋଟଳ ସବୁ ମିଳୁଛି। ଆମକୁ କ'ଣ ଫେଭରେଟ୍ ସେଇଟା ନେଇକି ଆସିବା ପାଇଁ ଦରକାର। ସଣ୍ଡେ ନା ହାଟରେ ନା ଏତେ ଭେରାଇଟି ଏତେ ଫ୍ରେଶ୍ ଭେଜିଟେବଲ୍ ମିଳୁଛି। ଆମ ଓଡ଼ିଶାର ଆମ ଗାଁରେ କ'ଣ ହୋଇଗଲା ଜାଣିନାହିଁ, ଏତେ ବି ସିଜନ୍ ଚେଞ୍ଜ କରିବ ବେଶୀ ଶୁଖିଲା ଟାଇପ୍ର ଭେଜିଟେବଲ୍ ମିଳୁଛି। ଏବେ ଥଣ୍ଡା ଟାଇମ୍ ଷ୍ଟାର୍ଟ କରୁଛି ନା, ସେ ଟାଇମ୍ର ବାଇଗଣ କାଲିଫ୍ଲାୱାର ସବୁ ରୋଡ଼ ସାଇଡ଼୍ରେ ମିଳିବ ଆଉ ଫ୍ରେଶ୍ ରହିବ। நல்ல வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறமா தக்காளி நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறத நான் போட்டிருக்கேன். தக்காளி கட் பண்ணி போடலாம், பேஸ்ட் பண்ணி போடுறதால என்னன்னா கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால தான். ଆଉ ଟମାଟର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
ସେ ଟାଇମ୍ରେ ସେମ୍ ମସଲା ପକେଇକି ଟମାଟର
ବି ସିଝିବ, ମସଲା ବି ସିଝିବ ଟାଇପ୍ର ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। தக்காளி போட்டுட்டு நம்ம மசாலாவும் போட்டு,
ஏன்னா தக்காளி வேகிற டைம்லேயே மற்ற
மசாலாவும் வந்து நல்லா வெந்துடும். எனக்கு
டைம் வந்து காலையில் பண்ணுறதால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக
பண்ணுற மாதிரி தான் பண்ணோம். இந்த குழம்பெல்லாம் பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகும் கொஞ்சம் மசாலாலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இருந்தாலும் சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவேன். கரெக்டாக செவன் ஓ கிளாக்குள்ளே ஒன் ஹவருக்குள்ளே சாப்பாடு. ஒரு இன்னைக்கு வந்து குந்துருவும் ஆலுவும் போட்டு ஃப்ரை பண்ணேன். குந்துருன்னா சாரி கோவக்காவும் உருளைக்கிழங்கும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு காம்பினேஷனாக இந்த கொத்தவரங்காய் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட அப்பளம் ஒன்று வறுத்து வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாயில் பண்ணி வச்சாலும் என் பையனுக்கு
தான் பண்ணியிருக்கேன். இந்த சாப்பாடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு போட்டு ஒரு முட்டை பாயில் பண்ணி வச்சுட்டு ஒரு அப்பளம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும், வத்த குழம்பு மாதிரியே. ଏ ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ନା ଆମ ପାମ୍ପଡ଼ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ମୁଁ କୁନ୍ଦୁରୁ ଆଳୁ ଫ୍ରାଏ କରିକି ଦେଇଛନ୍ତି। ଆଉ କ'ଣ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଖାଇବେ ତ ବଢ଼ିଆ ରହିବ, ନାଇଁ ତ ଇନକେସ୍ ନନଭେଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ତରକାରୀ କରିବ ନା ଅଣ୍ଡା ଭଲ ବଏଲ୍ କରିକି ଏ ଭିତରେ ମିଶିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ଟିକେ ଖଟା ରହିବ, ରାଗ ବି ରହିବ, ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଫୁଲ୍ ସ୍ପୁନ୍ ନା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ଟିକେ ରାଗ ଗ୍ରୀନ୍ ଚିଲି କିଛି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଖାଲି ୟୁଜ୍ କରିଛି, ସେଇଟା ବେଶୀ ରାଗ ରହିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ଜିରା ପାଉଡ଼ର ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇ ଦେଉଛି, ଧନିଆ ପାଉଡ଼ର ଦୁଇଟା ସ୍ପୁନ୍। ଆଉ ଫିଶ୍ କରି ମସଲା ଆପଣ ପାଖରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரக பவுட்ரு போட்டிருக்கேன் நான். அப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் பெரிய ஸ்பூன்
போட்டிருக்கேன் காரத்துக்காக.
கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பவுட்ரு போட்டிருக்கேன். தனியா பவுட்ரு மேக்ஸிமம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டாவே எனக்கு வந்து தனியாவோட ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தனியா வந்து ஃப்ரை பண்ணியும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். தனியாவோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் மீன் கறி மசாலா ஏதாவது இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளி கரெக்டாக வேகும் போது நம்ம மசாலாலாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா டைம் வந்து சீக்கிரமாக சேவ் ஆகும். பக்கத்துலேயே வந்து சுடு தண்ணியும் நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி வந்து ଗରମ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଏ ଗୋ ଆଳୁ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ନା ଆମ ଗୋଡ଼ ସବୁ ବେଶୀ କାଟିବ ନା, ସେଇଟା ଠିକ୍ ରହି ହେଇଯିବ। ସେ ମେଡ଼ିକାଲ ଭ୍ୟାଲ୍ୟୁସ୍ ନା ବେଶୀ ଅଛି ଏ ଭେଜିଟେବଲ୍ର, ଫିର୍ ବି ଏ ଲୋକ ଏ ଭେଜିଟେବଲ୍ ବେଶୀ ଲୋକ ଖାଇବା ନାହିଁ। ଆଉ ନା ଆମ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ହାତ ସବୁ କାମ କରିବ ନାହିଁ, ବେଶୀ କାଟୁଛି କରିବା କହିବ ଲୋକ, ଏଇଟା ଭଲ ସିଝିକି ଏ ପାଣି ଟିକେ ପିଇବ ତ ଠିକ୍ ରହିବ କହିକି ୟୁଟ୍ୟୁବ୍ରେ ଗୋଟେ ଲୋକ କହିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଶୁଣିଛି। ଏଇଟା ବି ଆଉ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏଇଟା ଭଲ ସିଝିଗଲା ଦେଖନ୍ତୁ, ତରକାରୀର କଲର୍ ବି ବଢ଼ିଆ ଆସୁଛି। ଆଉ ପିଆଜ ଟମାଟର ମସଲା ସବୁ ପକେଇକି ଭଲ ସିଝୁଛନ୍ତି। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ନା ବେସନ ପକେଇକି ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏ ଗ୍ରେଭି நல்லா பாருங்க, ஃபுல்லாக வெங்காயம் வந்து அது நல்லாவே குழஞ்சிடும். கொஞ்ச நேரம் டைம் எடுத்து வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கணும்னா அந்த கிரேவி வந்து செம்ம சூப்பரான டேஸ்டியாக வரும். நல்லா ஃபுல்லாக எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். கடல மாவு போட்டோம்னா குழம்பு வந்து குழ குழன்னு ஆகிற மாதிரியெல்லாம் இருக்காது, நல்லா திக்காக இருக்கும் குழம்பு. அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. எண்ணெயில் நல்லா வதங்கிட்டோடனே அதுக்கப்புறமா சுடு தண்ணி ஊற்றினோம்னா கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ବେସନ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ବି ଭଲ ଥିକ୍ ରହିବ ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଇନ୍ କେସ୍ ବେସନ ପକେଇବ ନାହିଁ ନା, ଫ୍ରାଏ ବୁଟ ଡାଲି ଅଛି ନା, ସେଇଟା ବି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀର ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ତରକାରୀ ଭଲ ଥିକ୍ ହେଇଗଲା, ତେଲ ସବୁ ବାହାରିବା ଷ୍ଟେଜ୍ରେ ଆମ ଗରମ ପାଣି ରଖିକି ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ରେଭି ଟିକେ ଠିକ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ଗୋ ଆଳୁ ନା ବେଶୀ ଦରକାର ନାହିଁ, ମ୍ୟାକ୍ସିମମ୍ ସିକ୍ସ ସେଭେନ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ସେ ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। கொத்தவரங்காய் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய போட வேணாம், ஒரு அஞ்சாறு பீஸ் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டால் போதும். கடல மாவு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெயில் மிக்ஸ் ஆன உடனே சுடு தண்ணி ஊற்றிட்டு நம்மளுக்கு குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும். இன்கேஸ் புளி போடுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கடல மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வந்து கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு போனாவே போதும்.
கடல மாவு வந்து அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். எண்ணெய் நல்லா வெளியே வர மாதிரி இருக்கும்போது தான் மசாலா வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக வரும். கொஞ்சம் டைம் ஆகும். சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கடல மாவு கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆன உடனே அதுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி ஊற்றினோம்னாவே கிரேவி வந்து ரொம்ப ரெடி ஆகிடும். ବେସନ ବୋଲ ତେଲରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେନା ସେ ଟିକେ ବେସନ କରେକ୍ଟରେ ପାଣି ସାଙ୍ଗରେ ଭଲ ମସଲା ସାଙ୍ଗରେ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋ ଆଳୁ ନା ଆମେ ସିଝିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏ ଷ୍ଟେଜରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொத்தவரங்காய் நம்ம கட் பண்ணி கொஞ்சமாக பாயில் பண்ணி அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கொத்தவரங்காய் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு மசாலா கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணாவே போதும். கொத்தவரங்காய் போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம், ஆல்ரெடி அது வெந்துட்டுருக்கு. நம்ம மசாலாவும் ஃபுல்லாக வெந்துச்சு. இப்போ சுடு தண்ணி ஊற்றிட்டு கிரேவி ரெடி பண்ணாவே கரெக்டாக இருக்கும். ଗୁଆଳୁ ପକେଇକି ବେଶୀ ମିକ୍ସ କରିକି ଆଉ ଥରେ ସିମ୍ରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି ଆମେ ଗୋଆଳୁ ସିଝେଇକି ରଖୁଛି ଆଉ ମସଲା ବି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ଉଷୁମ ପାଣି ଆମେ ରେଡ଼ି କରିକି ତରକାରୀ ପକେଇକି କରେକ୍ଟ ହେଇଯିବ। ଆଉ ଇନକେସ୍ ବଡ଼ି ପକେଇକି କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ଭିତରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଲାଷ୍ଟରେ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ ରଖିକି ଲାଷ୍ଟ ଫ୍ରାଏ କରିକି ବଡ଼ି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ଆଜି ବଡ଼ି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ଖାଲି ଗୁଆଳୁ ପକେଇକି ଛୋଟ ପିଆଜ ପକେଇକି ଏ ତରକାରୀ କରୁଛି। சுடு தண்ணி ஊற்றியாச்சு. நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ குழம்பு பண்ணிடலாம். இதில் வந்துட்டு இன்கேஸ் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், உப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டோம்னா கூட அது ரெண்டுமே வந்து கரெக்டாக ஈக்குவலாக ஆகிடும். ஆனால் நான் வந்து கரெக்டாக காரம் உப்பெல்லாம் கரெக்டாகவே இருக்குது. குழம்பும் வந்து நம்ம எந்த கிரேவியும் தேங்காயெல்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்ற வேணாம். ஆனால் குழம்பு எவ்வளோ திக்காக இருக்கும். வெங்காயம் போடுறதால வெங்காயத்தோட இனிப்பு வரும் அப்படின்றதெல்லாம் இல்லை. குழம்பு செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் கொத்தவரங்காய் கிரேவி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଏ ଗୋଆଳୁ ତରକାରୀ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଏତେ ଥିକ୍ ବଢ଼ିଆ ଅଛି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଲାଗିବ। ଭଲ। ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଏତିକି ଭେଜିଟେବଲ୍ ରଖିକି ବଢ଼ିଆ ଗୋଟେ ତରକାରୀ କରିପାରିବ। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଲାଷ୍ଟ ଟିକେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇକି ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ କୋରିଆଣ୍ଡର ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ, ତରକାରୀ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। Thank you so much.